நாம் தமிழர் கட்சி போய் ஸ்டாலின் போய் திரள்நிதி வாங்கினா தப்பு, மோடிட்டு போய் வாங்கினா தப்பு, மக்கள் கிட்ட வாங்குறதுல என்ன தப்பு இருக்கு? சரி, அந்த திரள்நிதி வாங்குறாங்கல்ல, அதை வாங்கி வெளிப்படைத்தன்மையா நாம் தமிழர் கட்சியுடைய இணைய பக்கத்துல யார் யார் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத வெளியிடுறாங்க, என்ன செலவு அப்படிங்கறத வெளியிடுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இது வந்து சாதாரண கட்சி கிடையாது, தேர்தல் ஆணையத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. லெட்டர்பேடு கட்சியா இருந்தா வாங்கிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கும் போது என்ன செலவு பண்ணணும், எவ்வளவு வருவாய் வந்துச்சு, யார்கிட்ட இருந்து வந்துச்சு, எவ்வளவு மிச்சம் இருக்கு, எல்லாத்தையும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தாக்கல் பண்ணணும். தாக்கல் பண்ணா மட்டும்தான் அவன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவே மாத்துவான், அதை வந்து நீட்டிச்சு வைப்பான். இல்லைன்னா வந்து வரவு செலவு கணக்கை சரியா கொடுக்கலன்னு சொல்லி அதுல ஒரு வழக்க போட்டு விட்டுருவாங்க.
சரிப்பா, இப்ப மாநாட்டுக்கு 2.5 கோடி ரூபாய் செலவாகுதுங்கிறீங்க. இந்த திரள்நிதியில எப்படி திரட்ட முடியும்?
இதுவரைக்கும் விழுந்த வாக்கு 36 லட்சம். இவன் பல மடங்கு நாம் தமிழர் கட்சி வாக்கு ஏறி இருக்கு. தேர்தல் வந்து அது தெரிய போகுது. உறுப்பினர்களே நாம் தமிழர் கட்சிக்கு பல லட்சம் இருக்காங்க. அந்த உறுப்பினர்கள்ல வெறும் 50,000 உறுப்பினர்கள் ஆளுக்கு 500 ரூபா கொடுத்தா 2.5 கோடி ரூபாய். ஆளுக்கு 500 ரூபா, 500 ரூபாங்கிறது நீங்க ஒன்றும் பெரிய காசு கிடையாது. ஒரு மாசத்துக்கு 2000 3000 ரூபாய்க்கு தேநீர் இருந்துடுறாங்க.
ஆமா.
வெட்டியா செலவு பண்ணக்கூடிய ஆள் இருக்காங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டி அந்த கூட்டத்தை எந்த கட்சியோடும் அடகு வைக்காம, எந்த கொள்கையும் இல்லாம நான் கார் கொடுப்பேன், நான் வீடு கொடுப்பேன், நான் பைக் கொடுப்பேன் அப்படிலாம் அவர் சொல்லல. தமிழ்நாட்டுடைய கடனை நான் எப்படி தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் அடைப்பேன்னு சொல்றாரு. சரி, ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் ஒரு முறை வாக்களிச்சா தமிழ்நாட்டுல ஒரு நொடி மாற்றம் நிகழும். சொல்றாங்க ஜெயிக்கவே இல்லைங்க, இந்த முறையும் ஜெயிப்பாங்கன்னு கேக்குறாங்க. நல்ல கண்ணையா ஜெயிக்கவே இல்லை. ஜெயிக்கவே இல்லைங்கிறதுக்காக அவர் கெட்டவராயிர முடிவாரா?
ஆ.
அவருக்கு நீங்க வாய்ப்பை வழங்கல, கொடுத்து பார்த்தா தான் தெரியும் அவர் என்ன செய்யறாரு, எம்எல்ஏவா என்ன செய்யறாரு, அமைச்சர் என்ன பண்றாங்க, ஆளுங்கட்சியா என்ன பண்றாங்க அப்படிங்கிறது. அது இந்த மாநாட்டின் மூலமாக நடைபெறும்.